என்னடா ரத்த வர அடிக்குது? சேட்டை போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கியா? நடுமண்டை இல்லையா? அதையே எவ்வளவு நேரம் வெட்டிக்கிட்டு இருக்க? கை வலிக்காது போயிடல. என்னடா
டுடே விடாமுயற்சி அப்டேட் வருதாம்.
அப்படியா? வரண்டா சின்னசாமி.
சரிடா.
ஏன்டா அறிவு கெட்டவனே, மடப்பல முட்டாப்பல.
நாண்டுக்கு நின்று சாகலாம், தூக்குல தொங்கலாம், விஷம் குடிச்சு சாகலாம், இல்ல தூக்குல தொங்கலாம்.
மாதிரி உள்ள உட்கார்ந்துட்டு இருக்க ஓலி வெள்ள வாடா.
நான் வந்துட்டேன்.
வந்துட்டார்ல, இனிமே வா.
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா.
எரியுதுடி மாலா ஃபேன போடு.
Thanks.
ஒழுங்கா புடுறா. சவாட்டிகா சவாட்டிகா சவாட்டிகா.
அது ஒரு ருசிதாயா.
Two years only.
இந்த மாதிரியான பூர்வமா தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
அப்டேட் எல்லாம்
செய்றோம் செய்றோம்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா.
என்ன மென்டல் அமித் சர்மா.
பொறப்பா ஓடுவாங்க.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
பீர் அடிக்கிறேன் பீர் அடி, சரக்கு அடிக்கிறேன் சரக்கு அடி, கொட்டடிக்கிற நீ முத கொட்டடி.
இதுக்கெல்லாம் வயிறு எரியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேன்டா.
அவள உன்ன போல பாத்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
எதை?
ரொம்ப ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை இருந்தது.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னப்பா ரெடியா?
இல போவோம் இல நீ உலக மக ஆர்டிஸ்ட் லிஸ்டா நீ என்னமோ என்னாம வச்சுக்க பாருங்க.
Really really amazing amazing.
அதோட சுவை சொல்லவே முடியல, அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி தாத்தா வச்சு எக்கு முக்கான சாப்பாடு.
இன்னொரு முறை சொல்லுங்க சார்.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
எஸ்.
Please help me.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.